சில சந்தர்ப்பங்களில் எம்மை நோக்கி பிறருடைய சலாத்தை பிறர் கொண்டு வந்து எத்தி வைப்பார்கள். இப்படியான சந்தர்ப்பங்களில் நாங்கள் என்ன சொல்ல வேண்டும் என்றால், ஒரு சந்தர்ப்பத்தில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் ஒரு மனிதர் வந்து, இன்ன அபி யுக்ரிஉக சலாம், எனது தந்தை உங்களுக்கு சலாம் கூறினார்கள் என்று சொன்னார்கள். அந்த நேரத்தில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஅலைக வஅலா அபீக சலாம், உங்கள் மீதும் உங்களது தந்தை மீதும் சலாம் உண்டாவதாக என்று கூறினார்கள். இந்த ஹதீஸ் அபூதாவுத் கிரந்தத்தில் 5231வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே பிறருடைய சலாத்துக்கு நாங்கள் பதில் சொல்லுகின்ற நேரத்தில் வஅலைக்க வஅலைஹி சலாம், வஅலைக்க வஅலைஹ சலாம், ஒரு பெண்ணாக இருந்தால் வஅலைஹ சலாம் என்று நெருங்கிய உறவினர்கள், தாய் அல்லது சகோதரிகள் சலாம் கூறி அனுப்புகின்ற சந்தர்ப்பங்களில் அவ்வாறான முறையில் எங்களுக்கு அந்த பதிலை அமைத்து கொள்ளலாம்.